நடிகர் ராமராஜன் மற்றும் கவுண்டமணி நடித்த படத்தில் மச்சானாக வரும் ராமராஜன் வீட்டிற்கு வரக்கூடாது என்பதற்காக வீட்டுக்கு வரும் பாதையில் முள் வெட்டி போட்டு தடுத்து நிறுத்துவது போல காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அதுபோல டெல்லியில் இருந்து விமானம் மூலம் கொல்கத்தா வரும் மச்சானை தடுத்து நிறுத்துவதற்காக வெடிகுண்டு மிரட்டலை இமெயில் மூலம் டெல்லி விமான நிலையத்திற்கு அனுப்பிய வங்கதேச இளைஞரை போலீசார் கைது செய்தனர். கொல்கத்தாவில் வசித்து வரும் வங்கதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் முகமது நஸ்ருல் இஸ்லாம் என்பவரையே போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பஞ்சாபில் பட்டப்படிப்பு முடித்த இளைஞர் கடந்த 2020ஆம் ஆண்டில் சோனியா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். காதலித்த பெண்ணிடம் தான் அமெரிக்காவில் PhD செய்யப்போவதாக கூறிவிட்டு கொல்கத்தாவில் வந்து தங்கியிருந்துள்ளார். தானும் அமெரிக்காவிற்கு வரவேண்டும் என தொடர்ந்து மனைவி நச்சரித்துக் கொண்டே இருந்த நிலையில் பல்வேறு காரணங்களை கூறி தடுத்து நிறுத்தினார். இந்நிலையில் மனைவி சோனியாவிற்கு சந்தேகம் வரவே தான் சந்திக்க முடியாவிட்டாலும் தனது சகோதரன் மூலம் சந்தித்து அமெரிக்கா செல்ல முயன்று வருகிறாரா என்பது குறித்து பார்த்து வரவும் என அனுப்பியுள்ளார். இதனை தெரிந்து கொண்ட இஸ்லாம் டெல்லியிலிருந்து மச்சான் புறப்படும் விமானம் பற்றிய தகவல்களை பெற்று டெல்லி விமான நிலைய அதிகாரிகளுக்கு இமெயில் ஒன்றை அனுப்பினார். மனைவியின் தம்பி வரும் விமானத்தில் வெடிபொருட்கள் இருப்பதாக கூறி மிரட்டல் இமெயில் ஒன்றை அனுப்பியதாக தெரிவித்துள்ளார். அதன் பின் சோதனை செய்து பார்த்தபோது அனுப்பப்பட்ட இமெயில் போலியானது என டெல்லி போலீசார் விசாரணை மூலம் கண்டுபிடித்தனர். இதனையடுத்து இமெயில் முகவரி குறித்து ஆய்வு செய்தபோது ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக உருவாக்கப்பட்ட இமெயில் என்றும் சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் கொல்கத்தாவில் நட்சத்திர ஹோட்டல் ஒன்றின் வைஃபை மூலமாக இந்த மெயில் அனுப்பப்பட்டதையும் கண்டுபிடித்தனர். அங்கு 40க்கும் மேற்பட்ட வங்கதேசத்தினர் விருந்தினர்களாக தங்கியிருக்கும் நிலையில் யார் இந்த இமெயிலை அனுப்பியிருப்பார்கள் என கண்டுபிடிப்பது போலீசாருக்கு சவாலாக இருந்தது. இந்நிலையில் வெடிபொருட்கள் இருப்பதாக குறிப்பிட்ட விமானத்தில் பயணித்த நபர்களுக்கும் ஹோட்டலில் தங்கியிருக்கும் நபர்களுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என விசாரணை செய்தபோதுதான் விமானத்தில் பயணித்த அமிர்தீப் குமார் என்பவருக்கு தொடர்பிருப்பதை தெரிந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தனது சகோதரியின் கணவர் இந்த நட்சத்திர ஹோட்டலில் ஒரு மாதமாக தங்கியிருப்பதாகவும் அமெரிக்காவில் PhD செய்து வருவதாகவும் தகவல் தெரிவித்துள்ளார். உடனடியாக இஸ்லாமின் செல்போனை வாங்கி பார்த்தபோது அதில் அனைத்து தகவல்களும் அழிக்கப்பட்டிருந்தது. சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டபோது போலி மிரட்டல் இமெயில் அனுப்பியதை இஸ்லாம் ஒப்புக்கொண்டார். தான் அமெரிக்காவில் PhD படித்து வருவதாக பொய் கூறி சோனியா என்பவரை திருமணம் செய்ததாகவும், இந்நிலையில் அவரது சகோதரர் தன்னை சந்திக்க வந்தால் உண்மையை அறிந்து மனைவியிடம் சொல்லிவிடுவார் என்ற பயத்தில் மிரட்டல் இமெயில் விடுத்ததாக வாக்குமூலம் அளித்தார். மேலும் வங்கதேசத்தில் 50 லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன்களை பெற்று அங்கிருந்து தப்பித்து இந்தியாவில் இஸ்லாம் வாழ்ந்து வருவதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. மச்சான் வந்து சந்திக்காமல் இருக்க ஒரு விமானத்தையே தடுத்து நிறுத்திய வங்கதேச இளைஞரை போலீசார் கொல்கத்தாவில் கைது செய்து டெல்லிக்கு அழைத்து சென்று சிறையில் அடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.